ஏண்டா டேய், ஆமா, தங்கச்சி திருமணம் செய்தார?
ஆமா.
தங்கச்சிக்கு திருமணம் செய்தாரு அவரு?
ஆமா.
போடா போடா போடா.
திருமணம் செஞ்சு எங்க போனாரு?
அவரு தெரியலையே, எங்க போனாரு தெரியலையே.
சைலன்ஸ். ஏஞ்சி வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா.
வா வா வா, ஒண்ணும் இல்லை, பயப்படாத வா, நான் எதுவும் பண்ண மாட்டேன், வா இப்ப தம்பி.
ஏய், நீ போடா நீ போடா.
அவர் பார்த்தா புள்ள பிடிக்கிற மாதிரி இருக்கு. அதெல்லாம் இல்லை, வா வாப்பா.
ஏய் ஏண்டா
ஐயா.
என் தங்கைக்காக திருமணம் செய்து வச்சேன்.
ஆமா,
அதிலே இருந்து அலங்காரி எங்க தான் போனா என்னதான் செய்யணும் ஒண்ணுமே புரியலையே. எங்கடா
அது கொஞ்சம் தூரம் இருக்கிறாங்க, கஷ்டத்துல இருக்கிறாங்க.
எங்கடா அலங்காரி?
Silence, silence.
ஓ, திருமணம் செய்ய நேரத்தில் உன்னை கோபமா பேசிட்டேன், என் மீது கோபமா?
என்னங்க? அதெல்லாம் இல்லைங்க.
ஏய் பார்த்தியா, கணவன் திருமணம் செய்ய நேரத்தில் கோபமா பேசுறேன், ஆனா இருந்தாலும் என் மீது மனவருத்தமே இல்லையா?
ஆமா, பேச. ஆமா
இருந்தாலும் நான் பேசி தவறுதா?
ஆமா, பேசுறது தவறு தான்,
பேசவே கூடாது. ஒரு கணவன் எப்பொழுதுமே மனைவியை தவறா பேசக்கூடாது, கோபமா பேசவே கூடாது.
பேசவே கூடாது, கூடவே கூடாது.
ஏன் தெரியுமா?
ஏன்?
அதுக்கு ஒரு உதாரணம் இருக்குது.
ஆ,
ராமர் கரத்திலே வில்லு இருந்தது, அந்த வில்லுக்கு பேர் என்ன?
அதான் வில்லு.
யார் அது வில்லுக்கு தெரியாதா?
அவர்
அந்த வில்லிற்கு மற்றொரு பெயர் உண்டு, என்ன சொல்லு?
என்ன பேரு?
கோதண்டம்.
அதாங்க நான் சொல்ல நினைச்சு நீ சொல்லிட்டேன்.
அந்த கோதண்டம் என்று சொல்லக்கூடிய வில்லானது எப்பொழுதுமே நேராக தான் நிறுத்தணுமா, படுக்க வைக்க கூடாது.
ஏ நேராக தான் நிறுத்தணும். அடடே
சித்தனையின் வார்த்தையை கேட்டு சிறுவர் கொண்டு புறப்பட்டார் கானகம் ராமர்.
அடடே. ஆமாங்க, ஆமா.
14 வருடம் அப்படி போகும் சமயத்திலே கங்கை நதியில போய் நீராடலான்னு போனார், குளிக்க போனார்.
ஆ, குளிக்க
அப்படி செல்லும் சமயத்தில் அந்த நதிக்கரையின் மணலிலே அந்த வில்ல படுக்க வைக்காம நேரா நிறுத்தி விட்டு போய் நீராடினாராம்.
நிறுத்திட்டு.
நீராடி விட்டு வந்து அந்த வில்லை எடுக்கும் சமயத்தில் வில்லின் அடியிலே ஒரு தேரையானது அகப்பட்டு ஊசலாடி கொண்டிருந்தா உயிருக்காக.
ஆ ஆ, அடடே. ஆ
அப்பொழுது அந்த தேரையை பார்த்து ராமர் கேட்டாரா, தேரையே இந்த இடத்தில் தான் இருக்குன்னு ஒரே ஒரு வார்த்தை எடுத்து சொல்லியிருந்தா இந்த இடத்தை விட்டு மற்றொரு இடத்துல நேரா நிறுத்திருப்பேன்.
ஆ, சொல்லியிருந்தா. ஆமா.
நீ இருப்பது தெரியாமல் இந்த வில்லை இந்த இடத்துல நிறுத்திட்டேன், உன் உயிருக்காக ஊசாடிட்டு இருக்கியே, நீ ஒரு வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு தேரை பார்த்து கேட்டாராம்.
ஆ ஆ
அதுக்கு அந்த தேரை சொல்லிச்சான், எங்களுக்கு எப்பெல்லாம் ஆபத்து நேருதோ அப்பெல்லாம் ராமா ராமான்னு சொல்லிட்டு உங்க பேரைய சொல்லுவோம்.
ஆ, சொல்லுவோம்.
ஆனா ராமர் கரத்தினால எங்களுக்கு ஆபத்து நேர்ந்தா நாங்க யாருக்கிட்ட போய் சொல்லுவோம்?
ஆ, நாங்க யாரண்ட போய் சொல்லுவோம்.
அது மாதிரி ஒரு வீட்டுக்கு ஒரு மருமக வரேன்னு வச்சுக்கோ, மாமியார் குடும்பம் இருக்கலாம், மாமனார் குடும்பம் இருக்கலாம், மச்சன மூத்தார் குடும்பம் இருக்கலாம், நாத்தனார் குடும்பம் இருக்கலாம்.
ஆ, ஆமா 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 ஆமா
இவங்கெல்லாம் கொடுமை செஞ்சானாக்கா அந்த கொடுமை செஞ்சாலும் அதை சகிச்சுக்கிட்டு கணவன் எப்போது வீட்டுக்கு வருவாருன்னு கணவன் கிட்ட சொல்லி ஆறுதல் அறிவலாம்.
ஆமா ஆமா. ஆ, ஆமாங்க.
ஆனா கணவனே கொடுமை செய்தா யாருக்கிட்ட போய் சொல்லுவா?
செய்தா யாரண்ட போய் சொல்றது?
அதுதான் கட்டிய கணவன் எப்போதுமே யாருக்கும் கொடுமை செய்யவே கூடாது.
ஆமா, கட்டின புருஷன் 100 200 கேட்டாங்கன்னு தெரியாத கொடுத்து அனுப்பணும்.
யாருக்கு?
அது வீட்டுக்காரர்
அலங்காரி,
என்னங்க?
அதான் போட்டுன்னு வந்து போடுவாரு.
என் தங்கைக்காக திருமணம் ஏற்பாடு செய்தேன். ஒரு வார காலமா சரியா சாப்பிடல.
ஆமா.
சாப்பாடு இருக்கா இல்லையா?
ஐயோ ஐயோ, சமைச்சு வச்சிருக்க வாங்க.
அப்படியா? ஏய், நீ சாப்பிட்டியா?
ஆமா,
இல்ல கட்டிக்க போ.
வா
முட்டை வச்சுக்கீங்க, மீன் வச்சுக்கீங்க.
ரசம் போட்டுக்கங்க.
ஐயோ ரெண்டு முட்டையா வச்சுக்கோங்க. ரெண்டு முட்டை வேணாமா? ரெண்டு வச்சுக்கோங்க. வா வா, சூப்பர்
அலங்காரி,
என்னங்க?
சாப்பாடுங்க.
அறுசுவையான உணவு.
ஆ
அப்படியா?
இது போன்ற உணவை இதற்கு முன்பாக நான் சாப்பிட்டதே கிடையாது.
ஆ, நான் கூட நான் அந்த குண்டால இருந்த அந்த பீய சொன்ன பாரு,
டேய், அந்த பீஸ் பீஸ்
அந்த பீ அதாங்க அப்பா அதான் டேஸ்ட். உள்ள எப்படிலாம் நடிக்க வேண்டியதாங்கிற பாய்ங்க.
1000 ரூபாய் 2000 ரூபாய் நடிக்கிறேன். அலங்காரி, உண்ட மயக்கும் தொண்டருக்கும் நண்பர்கள்.
என்னங்க? ஆமா.
ஆமா,
உணவருந்தி கடத்தினால் எனக்கு உறக்க வருது.
அப்படியா?
சிறிது நேரம் ஓய்வெடுக்கமா?
ஆகட்டுங்க.
தங்கா, நல்ல தங்கா, தங்கா, ஐயோ நல்ல தங்கா,
என்னங்க நல்லா தானே சாப்பிட்டீங்க?
என்னடா பாவி திடீர்னு வாரி போட்டாச்சு மத்தியா.
உனக்கு என்ன ஆச்சு? உனக்கு
உறங்கி கொண்டிருக்கும் சமயத்திலே ஆகாத கனவு கண்டிருக்கிறேன்.
ஆகாத கனவா?
உண்மைதான் கண்ணி.
என்ன சொல்றீங்க?
நான் கண்ட கனவு தெரியுமா?
என்னங்க?
அலங்காரி, கேளாடி அலங்காரி கனவு கண்டேன்,
என்னங்க?
கேளடி அலங்காரி கனவு கண்டே,
கேளாடி அலங்காரி கனவு கண்டேன், கனவு கண்டேன் மானும் வருந்த கண்டேன்,
கேளடி அலங்காரி கனவு கண்டேன், கனவு கண்டேன் மனம் கலங்கி நின்றேன்.
கனவு கண்டேன்.
கேளடி அலங்காரி கனவு கண்டேன்.
ஏழு பிள்ளையோடு தாயுமாகேன்,
ஏழு பிள்ளையோடு தாயுமாகே,
ஏழு பிள்ளையோடு தாயுமாகேன், அழக கண்டேன் மனம் வருந்த கண்டேன்.
கேளடி அலங்காரி கனவு கண்டேன், கனவு கண்டேன் மனம் கலங்கி நின்றேன். ஏழடி அலங்காரி கனவு கண்டேன்.
அலங்காரி, ஆகாத கனவு என்று உரைக்கிறது தெரியுமா?
என்னங்க? என்னங்க?
என் தங்கருக்கின்றாலே நலத்தங்காய், ஏழு பிள்ளையோடு தலைவரி கோலத்தோடு நாட்டிலே பஞ்சம் ஏற்பட்டு நம்ம நாட்டை நாடி வருவோம்.
ஆமா,
ஆகாத கனவு கண்டிருக்கிறேன் அலங்காரி, ஆகாத
போத நிறுத்துங்க. ஆகாத கனவு ஆகாத கனவுன்னு சொல்றீங்க.
அலங்காரி.
ஆமா, எப்படி உங்களுக்கு பஞ்சம் வரும்?
ஏன் என்னடி சொல்ற?
எப்படி வரும்?
எவ்வளவு பொன் பொருள் கொடுத்தீங்க? அண்டாவில் எட்டு, குண்டாவில் எட்டு, அரிசி எட்டு, எட்டு, போட்டு எட்டு, கட்டில் எட்டு, பேர் எட்டு, எல்லாத்தையும் எட்டு எட்டு கொடுத்தீங்க.
ஆமா,
எப்படி பஞ்சம் வரும்? எப்படிங்க பஞ்சம் வரும்?
நீ உரைப்பது உண்மைதானே.
எல்லாத்துலயும் கொஞ்சமாவ கொடுத்தீங்க. 8 8 8 8 8 8 8 எடுத்து வச்சுங்க.
எந்த பொருள் இடத்துல சரி 8 8 ஆசீர்வாதம் கொடுத்துருக்கேன்.
எட்டு எட்டா சீர்வரிசை கொடுத்தீங்கல்ல, எப்படி வரும்?
ஆமா,
என்னங்க இத பாருங்க, எப்படி தெரியுமா?
எப்படி பஞ்சம் வரும்?
எப்படி
பகல் கனவு இது, பழிக்காதுங்க.
என்னடி சொல்ற?
ஆகினால என்னங்க கனவு கண்டதுனாலே,
ஏய் என்ன சொல்ற?
கனவு கண்டதுனாலே கலவரம் படலாமா சாமி? கனவு கண்டதுனாலே என்னங்க
அலங்காரி என்ன சொல்ற?
கட்டிலுக்கு மேல, கட்டிலுக்கு மேல கம்ப தூக்குற வேலை வேலை கனவு கண்டதுனாலே எட்டி பார்த்ததாலே, எட்டி தொட்டதாலே, எட்டி பார்த்ததாலே உனக்கு கெட்டு போச்சு மூளை மூளை.
கனவு கண்டது நாளே
சூட்ட பத்தன வாழ்வி,
சுட்ட பத்தின வாழ்வி
என்னடி சொல்ற
இது சூட்ட பத்தன வாழ்வி, தூக்கம் கொஞ்சம் ஓய்வு ஓய்வு, சூட்ட பத்தன வாழ்வி.
அலங்காரி?
என்னங்க ஆம்பளைங்க இப்படிதான், ஆம்பளைங்களுக்கு சூடாகி விட்டா இப்படிதான் வாய்க்கு வந்த மாதிரி பேசுவீங்க. ஏன்னா உங்களுடைய தங்கை திருமணத்திற்கு இந்த வெயில்ல எப்படிலாம் ஓட்டிங்க ஓடாதீங்க,
ஆமா.
அதனால உங்களுக்கு சூடாகி விட்டது.
ஓ,
சூடாகி வச்சுங்க. கோழிக்கறி அதிகமாக துண்ணுங்க,
சூட்டுக்கு பத்தி மாதிரியா?
அதை பன்னிக்கறி துண்ணுங்க.
ஒரு கறி விடாத. நடக்கிறதுல நாயிலிருந்து பறக்கிறதுல காக்கா வரலும் விடுறது கிடையாது.
நாங்கள் தான் அப்படியே வயிச்சு வாயில போறேன்னு அப்படியே சொல்லிட்டு சூத்து மேலே விட்டு போயிட்டோம்.
அலங்காரி, சூட்டின் காரணத்தினால் இந்த பித்தம் மயக்கம்.
என்னங்க மயக்கம்
சூடு தணிந்து விட்டால்
தணிஞ்சு விட்டால் அதெல்லாம் வராதுங்க.
அப்படியா?
ஆமா.
ஆமாங்க, ரெண்டு நாள் கிணத்து உள்ள பட்டுன்னு இருங்க, சரியா போயிடும்.
எனக்காக நீ ஆறுதல் 2 நாளா?
கிணத்து உள்ள பட்டுன்னு அங்கே குளிர்ச்சி ஆயிடுவீங்க.
ஆஹா, சரி, ஏதோ எனக்காக ஆறுதல் வார்த்தை உரைத்துக் கொண்டிருக்கிறார்.
அப்படியா?
இருந்தாலும் நமது நாட்டில் ஏதோ பேரரசர் கேட்கிறே, குடிமக்களுடைய குறை கேட்கிறே, என்ன தெரியுது?
போச்சு போச்சு பயிரெல்லாம் பாழாய்
பயிரெல்லாம் நாசமா
போச்சு, நாங்க பயிரெல்லாம் நாசமா போச்சு. மகாராஜா மகாராஜா மகாராஜா
ஐயா மக்கு ராஜா
ஏய்,
ஏய் மகாராஜா
மகாராஜா,
தெரியல, எனக்கு வாயில வரமாட்டா ஐயா. குடிமக்கள்
தம்பி, நான் உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே. மன்னர் ராசா நினைது
ஐயா,
அர்ப்பனுக்கு வாழ்வு வந்த அர்த்தராத்திரி கூட பிடிப்பானோ?
நான் தப்பா புடிச்சுக்கிறேன். நான்
யார் யார் எதாவது போடணுமோ அவங்க தானே போடணும்.
ஐயா மகாராஜா வணக்கம் ஐயா.
நீ ஏன் கடை வாங்கிட்டு வந்து போட்டுன்னு வந்த?
சொல்லுப்பா.
வணக்கம் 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 ஐயா.
நாட்டு குடிமக்கள் வந்துக்கிறோம் ஐயா.
ஆமா, நீ குடிகாரன்னு எனக்கு நல்லா தெரியும்.
டேய், குடிமக்கள்ரா,
அதான் குடிமக்கள், குடிமக்கள்
குடிமக்கள் குடிமக்கள்
நாட்டின் முதுகெலும்பே விவசாயம் தான்.
உண்மைங்க. விவசாயம் தான்
விவசாயி சேத்துல காலம் வச்சாதான்
நம்ம சோத்துல கறி வைக்க முடியும். ஆனா இப்ப தாங்க எல்லாம் பிளாட் மேல பிளாட் போட்டு விற்கிறாங்க.
அதுக்கு என்ன பண்ணுறது?
என்ன பண்றது?
ஐயா நாங்க இட்ட பயிரெல்லாம்
சுவாமி சுவாமி மகாராஜா எல்லாம் மகாராஜா
மகாராஜா மகாராஜா
மகாராஜா ஐயா மகாராஜா, என்னன்னு சொல்ல போற மகாராஜா, நான் எதுன்னு சொல்ல போற மகாராஜா.
மகாராஜா மகாராஜா.
இந்த கண்ணு குழந்தை, எனக்கு வயசாகி போச்சு, வாய் உளருது, எத்த படுறது எத்த சொல்றது என்ன படுறதுன்னு தெரியல.
ஏ கோயின்சாமி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயா
நம்மளால என்ன நடந்தது மன்னர்கிட்ட புரியும்படி விளக்கமா அதான் சொல்றா குழந்தை.
சொல்லுப்பா.
நாங்க இட்ட பயிரெல்லாம் இந்த கரடி, இந்த மிருதங்கம், இந்த பெட்டி, இந்த தாளம், இந்த வாள், இந்த கதை, இந்த ஜாட்டி எல்லாம் அழிச்சிட்டு போச்சு ஐயா.
டேய், எது இதெல்லாம் வந்து உன்னை அழிச்சிட்டு போயிடுது.
இது தாண்டா உனக்கு இழப்போம். கரடி, மிருதங்கம், தாளம், ஜாட்டி. இப்ப
ஐயா நாங்க இட்ட பயிரெல்லாம் மொத்தத்தையும்.
கானகத்திலே வாழக்கூடிய கொடியவர்கள் அத்தனை ஒன்று சேர்ந்து நீங்கள் எட்ட பயிர்களை அழித்து விட்டது. வாழ வழி இல்லாமல் நாட்டை விட்டே செல்லப்போகிறோம் என்று உரைக்கிறேன்.
உண்மைதான் உண்மைதான்.
ஆமா ஐயா,
யாருமே நீங்கள் நாட்டை விட்டே செல்லக்கூடாது.
ஆகட்டும் ஐயா.
உங்களுக்கு தேவையான அத்தனையும் நானே செய்து முடிக்கிறேன்.
ஆ ஆகட்டும், அப்படி ஆகட்டும் ஐயா.
ஒருவருமே நாட்டை விட்டு செல்லக்கூடாது. அது மட்டுமல்லாமல் என்னிடத்திலே வாங்கிய வரிப்பணத்தை நீங்கள் எப்படி செலுத்துவதற்கு தெரியாமல் திகைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
ஆ ஆ ஆமா.
ஆகினால் உங்களுடைய பரிதாப நிலை கருதி என்னிடத்தில் வாங்கிய வரிப்பணத்தை இப்பொழுதே நான் தள்ளுபடி செய்கின்றேன்.
ஆ பரவாயில்ல,
இதான் இதான் உண்மை, இதான் உண்மை
இதுதான்.
இதான் உண்மை.
ஐயா. இதெல்லாம் தலைந்து எங்களுக்கு பெருசு கிடையாது.
சரி
கம்பெனிக்கு வேன் வாங்கிட்ட 9 லட்சம், அதை கொஞ்சம் தள்ளுபடி பண்ணிட்டுனா
சரி,
எது அந்த
9 லட்சம்.
9 லட்சம் ரூபாய் வேனுக்கு 9 லட்சம்.
அந்த வேனுக்கு 9 லட்சம். என்னடா மொத்த பேர் இறங்கி வேனை தள்ளி ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு 9 லட்சம் உங்களுக்கு குத்துது. என்ன சாவி கிளப்பி ஸ்டார்ட் பண்ணினா என்ன ஆடுவீங்களோ?
இது தள்ளுபடியாக பண்ணுங்க ஐயா.
சரி விடை. நீங்கள் எதை கேட்டாலும் செய்து முடிக்கிறேன்.
இதானா?
யாருமே நாட்டை விட்டு போக கூடாது.
சரி ஏம்பா, இந்த காயினி காடு பூரா மொத்தம் அப்படி இப்படி ஓஞ்சி போச்சு.
ஆ ஆ
இப்போ நாளைக்கு பயிர் வைக்கிறேன்னு சொன்னா நம்ம கிட்ட எந்த விதையும் இல்லை.
ஆ
இதை நான் அவர் உண்மை சொல்லுமா கேட்டுருவேன், எனக்கு வாயில வராது.
ஏங்க
ஆ
விளக்கமா என்னன்றா கேளான்.
ஏங்க என்கிட்ட ரெண்டு பேர் இருக்குது.
என்ன
அது அது மல்லாட்ட.
ஐயா ஐயா
அது கொடுத்துல நீ ஏற்கனவே கேட்டாங்களே
சரி போ.
ஐயா, மதுராந்தகம் போய் ஒரு மூட்டை வேர்க்கடலை எடுத்தாங்க.
அசிங்க
வேர்கல்ல
வேர்க்கடல.
ஆளை வச்சு உரிச்ச
ஆ
உரிச்சே
2 மூட்டை பயிராச்சு.
அட்ரஸ் அக்கா, ஒரு மூட்டை கலகாபத்தில் வந்து ஊர்ச்சதுக்கு 2 மூட்டை ஆகி போச்சியா?
ஒரு மூட்டை பயிறு, ஒரு மூட்டை தோல்.
அப்படி பிரிச்சு சொல்லு.
என்கிட்ட தான் கொடுக்கணும், நான் தான் உள்ள எடுத்து கொடுப்பேன்.
அதை அப்படியே போட்டா முளைக்காதுன்னு கடாயில போட்டு வறுத்து அம்மியில வச்சு அரைச்சி அண்டால கொட்டி கலக்கி மாங்கோத்தை போட்டு கைனில தெளிச்சா முளைக்காதுன்னு வெறுப்புங்கள தெளிச்சா ஒரு ஒரு காய் இந்த பெருசு
கீழே கொடுக்க பாக்ஸ் வந்து காக்கா தூக்கி
மெல்லாட்ட அதுவும் ஒரு ஒரு காய் இந்த பெருசு.
மொத்தத்தை அழிச்சிட்டு போயிடுச்சு ஐயா.
யாரா வடை மல்லாட்டி வறுத்தா அரிசி தெளிப்பாங்க.
ஆ ஆமா ஐயா, குபிலு குபிலு முளைச்சிக்குது.
சரி, உங்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனை நான் தரேன்.
அப்படி ஆகட்டும் ஐயா.
நாட்டை விட்டு யாருமே செல்லாதீங்க.
ஆ
நாங்க யாரும் போகல.
வீட்டிற்கு ஒரு ஆண்மகன் என்னோடு புறப்பட்டு வரவிடும்.
ஆ ஆ
கானக சென்று கொடிய மிருகங்களை வேட்டையிடவிடும்.
ஆ
ஆ ஏய் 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 ஏய்,
புறப்படுங்கள், வேட்டையிட போகலாம்.
ஆ
இங்க வா.
சரியா.
எனக்கு வயசாகி போச்சு, என்னால் ஓட முடியாது, ஓடியாட முடியாது.
ஆ நான் போறேன், நீ போ.
ஐயாவை கூட வேட்டைக்கு நீ ஒரு ஆள் போகணும்.
ஆ ஆ புறப்படு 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 புறப்படு.
ஆகட்டும், வர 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 வர.
அலங்காரி
என்னங்க?
குடிமக்களுடைய கிளை வைத்திருப்பதற்காக இப்போது கானக செல்ல போகிறேன் வேட்டையிடுவதற்காக. நான் வேட்டையிட முடித்துவிட்டு விரைவில் வந்து சந்திக்கிறேன்.
அப்படியா?
பத்திரமா.
அப்படியா?
பத்திரமா.